சுவிசேஷத்தின் சத்தியம், பாடம் 108. உங்களுடனே, உங்களுக்குள்ளே, உங்களிடத்தில். Gospel Truth, Lesson 108. With you, in you, upon you. இன்றைய பாடத்தின் தலைப்பு பரிசுத்த ஆவியானவரை குறித்து வெளிப்படுத்தப்படுகின்ற சுவிசேஷத்தின் சத்தியமாயிருக்கிறது. இதை இயேசுவே நமக்கு வெளிப்படுத்துகிறார். யோவான் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது நாம் மறுபிறப்பு அடைகிறோம். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்கின்ற சத்தியத்தை இயேசு நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதே வேளையில் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் ஊழியம் செய்வதற்கு, பலன் அடைவதற்கு அந்த பரிசுத்த ஆவி உங்கள் இடத்தில் வருவார் என்கின்ற பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறித்து வெளிப்படுத்தப்படுகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் நமக்கு இரண்டு அனுபவங்கள் அவசியமாய் இருக்கிறது. முதலாவதாக, பரிசுத்த ஆவியால் நாம் மறுபிறப்பு அடைகிறோம். இரண்டாவது, பரிசுத்த ஆவியானவர் நம் மேல் வரும்பொழுது நாம் ஊழியம் செய்வதற்கு, அதுவும் பலத்துடன் செயல்படுவதற்கு நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கொண்டு நம்மை வழி நடத்துவார். இதுவே சுவிசேஷத்தின் சத்தியமாய் இருக்கிறது. In today's title is regarding the Holy Spirit. Jesus Christ revealed to us about the gospel truth regarding the Holy Spirit. In John chapter 14 verse 17, when we believe in Jesus Christ, we are born again in the Spirit. It is the Holy Spirit, because He will be dwelling in us and He will be in us.
In Acts chapter 1 verse 8, Jesus said, when we are about to do ministry, we need to have the power in the Holy Spirit. Therefore, the Holy Spirit shall come upon us. That refers to the baptism in the Holy Spirit. To summarize, every believer must have two experiences. Firstly, born in the Spirit, and second, baptism in the Holy Spirit. This is the gospel truth. பரிசுத்த ஆவியானவரை குறித்து பழைய ஏற்பாட்டில் சில சத்தியங்களை நாம் நிச்சயமாகவே அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமத்தில் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார் என்கின்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் மனுஷனை கர்த்தர் சிருஷ்டித்த பிறகு அவனுடைய நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்கின்ற வார்த்தையும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்றால் ஆதியாகமத்தில் மனிதனுக்குள் காணப்பட்டது பரிசுத்த ஆவியே அவனுடைய ஜீவ சுவாசமாக இருந்திருக்கின்றது. ஆனால் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது மனிதனுடைய பாவங்கள் அநேகமாக இருப்பதினால் கர்த்தர் இவ்விதமாக சொல்கிறார், என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே என்கின்ற வார்த்தையும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்நாள் தொடங்கி தேவனுடைய ஆவி மனிதனுக்குள் இருந்து விலகினது என்கின்ற சத்தியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். We shall see some verses regarding the Holy Spirit in the book of Genesis. In Genesis chapter 1 verse 2, the Spirit of God or the Holy Spirit was already there, moving upon the face of the waters. In Genesis chapter 2 verse 7, that same Spirit of God was breathed into the man's nostrils, which was referred as the breath of life. In the beginning, man was breathing the life of God or the Holy Spirit. But unfortunately, in Genesis chapter 6 verse 3, because of man's sins, God said, "My spirit shall not always strive with man, for that he also is flesh." This proves that God's part of the Spirit was removed from man because man chose to live in the flesh. This is the gospel truth regarding the Holy Spirit in the book of Genesis. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் அல்லது தேவ ஆவியானவர் மனிதனை விட்டு விலகி போனதாக என்கின்ற சத்தியத்தை நாம் வாசித்தோம். இருந்த போதிலும் தேவனுடைய கிருபையினால் ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் தேவ ஆவியானவரை அனுப்பி ஊழியக்காரர்களுக்கு ஊழியம் செய்யும்படியாக அவர் கிருபை அளித்தார். உதாரணமாக யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் வசனங்கள் 2 தொடங்கி 6 வரை வினோதமான வேலைகளை செய்வதற்கு பெசலேயா, அகோலியா என்கின்ற நபர்களை கர்த்தர் பரிசுத்த ஆவியால் அல்லது தேவ ஆவியால் நிரப்பி அவர்கள் அந்த வேலைகளை செய்வதற்கு அவர்கள் செயல்பட்டார்கள். எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் மோசே மேல் இருந்த தேவ ஆவியானவர் அது பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும்படியாக மோசேயுடனே ஊழியம் செய்வதற்கு ஜனங்களை வழி நடத்துவதற்கு அதே தேவ ஆவியானவர் கிருபையால் செயல்படுகிறார் என்கின்ற சத்தியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். In Genesis chapter 6 verse 3, although the Spirit of God will not continually abide in humans, but God's grace is abundant. In Exodus chapter 31 verses 2 to 6, God, by His grace and mercy, gave the Spirit of God to Aholiab and Bezalel to do the workmanship for the tent or the tabernacle of Moses. In Numbers chapter 11 verse 17, The Spirit of God, which was upon Moses, was shared with other leaders so that Moses will not have to bear the whole burden leading the people of Israel. நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலும் கூட கர்த்தருடைய ஆவி சம்சன் மேல் அல்லது அவன் மேல் பலமாய் இறங்கி வந்த போது அவன் கையை கொண்டு மிருகங்களை கிழித்து போட்டான் என்கின்ற சத்தியம் எழுதப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சவுல் ராஜா தேவ ஆவி அவன் மேல் இறங்கி வரும் பொழுது அவன் தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொன்னதாகவும் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கிருபையால் ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு தேவ ஆவி இந்த ஊழியக்காரர்கள் மேல் இறங்கி வந்து அவர் செயல்படுகின்ற சத்தியங்களை நாம் வாசித்தோம். In Judges chapter 14 verse 6, the Spirit of the Lord came mightily upon Samson and he was able to kill animals. In 1 Samuel chapter 10 verse 10, when the Spirit of God came upon King Saul, he was enabled to prophesy and to release the word of God. This is the gospel truth. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனிதனாக அவதரித்தார் என்கின்ற சத்தியத்தை யாராலும் மறுக்க முடியாது. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியால் கர்ப்பம் தரிக்கப்பட்டு பிறந்த ஒரு மனிதனாக இருந்தார் என்கின்ற சத்தியத்தையும் யாரும் அவமதிக்க முடியாது. இந்த இயேசுவும் கூட பரிசுத்த ஆவின் அபிஷேகத்தை பெற்ற பிறகுதான் ஊழியம் செய்தார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெறும் பொழுது தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நசரேயனாகிய இயேசுவை, அதாவது ஒரு மனித அவதாரத்தில் இருந்த இயேசுவை, ஒரு மனுஷனாக வாழ்ந்து வந்த இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும், கவனிங்க, தேவன் இயேசுவை இப்பொழுது ஊழியத்துக்காக அவரை ஆயத்த பண்ணப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். இதுவே இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியின் அபிஷேகமான ஞானஸ்தானமாக இருப்பதை நாம் யாவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக? தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையின் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அப்படின்றால் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற பிறகுதான் அவர் ஊழியத்தை வல்லமையாக செயல்படுத்தினார் என்கின்ற சத்தியத்தை நாம் வாசிக்கின்றோம். இந்த இயேசுதான் பிறகு மத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்திலே யோவான் ஞானஸ்நானன் இவ்விதமாக சொல்வார். அதாவது இந்த இயேசுதான் பிறகு பெந்தெகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். Jesus was also baptized in the Spirit before he went for ministry. In Matthew chapter 3 verse 16, Jesus was baptized in the Holy Spirit. In Acts chapter 10 verse 38, the purpose God anointed Jesus of Nazareth with the Holy Spirit and with power, because he went about doing good and healing all that were oppressed of the devil, for God was with him. This shows, although Jesus was born in the Holy Spirit, but he need to be baptized in the Spirit before he can start his ministry. In Matthew chapter 3 verse 11, John the Baptist prophesied that this Jesus will be the one baptizing you with the Holy Ghost and with fire, referring to the day of Pentecost. This is the gospel truth.
யோவான் ஞானஸ்நானன் தீர்க்க தரிசனமாக உரைத்த வார்த்தையானது பெந்தகோஸ்த் நாளிலே நிறைவேற்றப்பட்டது. இயேசு கிறிஸ்து அன்றைக்கு எல்லா சீஷர்கள் மேலும் பரிசுத்த ஆவியும் அக்கினியும் அவர்கள் மேல் ஊற்றி அவர்களை அபிஷேகம் பண்ணினார். அதே வேளையில் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே எழுதப்பட்ட கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்கின்ற வார்த்தையானது நிறைவேற்றப்பட்டது. பெந்தகோஸ்த் நாள் தொடங்கி இந்நாள் வரைக்கும் கடைசி நாளாய் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் முதல் அற்புதத்தை செய்தார்கள். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பேதுருவின் ஊழியமானது இயேசுவின் நாமத்தினாலே அந்த திமிர்வாதக்காரன் எழுந்து நிற்கும்படியாக தேவனுடைய வல்லமை அன்று செயல்பட்டது. இப்பொழுது சீஷர்கள், அப்போஸ்தலர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு செயல்படுவதற்கு அவர்கள் ஆயத்தமாக இருந்தார்கள். John the Baptist prophesied that Jesus Christ baptized the disciples, and it happened on the day of Pentecost in Acts chapter 2. When they received the power, they begin to minister in the name of Jesus, and miracles starts happening. In Acts chapter 3 verse 6, Peter healed a person who was lame. That is the gospel truth. பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் மனிதன் விட்டு விலகி போனார். பிறகு தற்காலிகமான ஊழியங்களுக்கு அவர் மறுபடியுமாக மனிதன் மேல் இறங்கி வந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ இந்த பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவியானவர் மனிதனுக்குள் நிரந்தரமாக இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுடனே இருக்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறார், உங்களிடத்தில் இருக்கிறார். இந்த அனுபவங்களை நாம் கடந்து போகும் பொழுது நாம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாக இருக்கும் பொழுது நாம் சாட்சிகளாக இருப்பதற்கு தேவ கிருபையால் நமக்கு பெலன் அளிக்கப்பட்டது என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். In the Old Testament, the Holy Spirit or God's Spirit left the human and came upon them temporarily to do the works of God. In the New Testament or New Covenant, the Holy Spirit will be with us and will be in us. And for us to do ministry, to empower us, we need to be baptized by the power of the Holy Spirit to do the works of God. That is the gospel truth. இன்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள் நிரந்தரமாக்கிக் கொள்வதற்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் உயிர்த்தெழுந்து மீண்டும் மகிமை அடைந்ததினால் நாம் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை நிரந்தரமாக பெற்றிருக்கிறோம். இதுவே சுவிசேஷத்தின் சத்தியமாய் இருக்கிறது. In order for us to receive the Holy Spirit permanently in us, Jesus Christ had to pay the price on the cross. He was buried and resurrected, and he was glorified. And because of that, we have received the gift of the Holy Spirit. This is the gospel truth. Thank you for watching and listening. Please like, comment, share and subscribe. Thank you.